இந்த TATA ARIA எங்கே இருக்குது அப்படின்னாக்க நம்ம கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் hosur இல் தாங்க இருக்குது. டாடா ஆரியாவை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது TATA ARIA. இந்த வண்டி சேலுக்காக வந்திருக்கு. இந்த வண்டி பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ் கார் வேணுமா, நம்ம சேனலை மறக்காத ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இந்த வண்டி பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம்.
இன்னைக்கு டாட்டா என்னவே பாடியோட பில்டு குவாலிட்டி தாங்க. அந்த அளவுக்கு சேஃப்டி வைஸில் டாட்டாவை அடிச்சுக்கவே முடியாது. அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா TATA ARIA வந்து சேலுக்கு வந்திருக்கு. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN 29 AL 1717 fancy நம்பருங்க. வண்டியில் ரியரில் மாற்ற வேண்டிய வண்டியில் வேலை பார்த்தீங்கன்னா டெய்ல் லேம்ப் கம்பல்சரி மாற்றி ஆகணும். பம்பரில் ஸ்க்ராச்சஸ் இருக்குது, கோட்டர் பேனலில் டென்ட்டு இருக்குங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா பம்பர் கம்பல்சரி மாற்றிட்டு ஒரு கோட் பெயிண்ட் பண்ணாக்கா வண்டியோட குவாலிட்டி ரியர் சைட்லேருந்து டென்ட்டு வந்து கிளியர் ஆயிரும், வண்டி நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு ரியர் டோரில் மட்டும்தான் ஸ்க்ராச்சஸ் லைட்டாக இருக்குது. மற்ற இடத்துல எல்லாமே வண்டி தெளிவாக நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் வண்டி நல்லா இருக்குது. டயரோட கண்டிஷன் பார்க்கும்போது மோஸ்ட் ஆஃப் 4 டயருமே ஒரு 50% ஆல்மோஸ்ட் இருக்குங்க. டயர் நம்ம சேஞ்ச் பண்ண தேவையில்லை. வண்டியில் ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான் இருக்குது. ரைட் சைடில் இப்போ நம்ம பார்த்துருக்கோம், ஒரே ஒரு ரியரில் டோரில் மட்டும்தான் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டுன்னு பார்க்கும்போது லோகோ, இன்டீரியர் கிரில்லு எல்லாமே நல்லா இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஹெட்லைட் மட்டும் மாற்ற வேண்டியதாக இருக்குது. ஏன்னா டல்லாக இருக்குது, சேஞ்ச் பண்ண வேண்டியது சேஞ்ச் பண்ணல இப்போ வரையும். நாம் அதை சேஞ்ச் பண்ணாக்கா வண்டியோட லைட் விசிபிலிட்டி நல்லாவே கிளியராக இருக்குங்க ஃப்ரண்ட் வியூவில். நெக்ஸ்ட்டு லெஃப்ட் சைடில் பார்க்கும்போது ஃப்ரண்ட்டு ஸ்க்ராச்சஸ் வந்து ஃப்ரண்ட் பம்பரில் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. இப்போ எல்லாமே பாடியோட அவுட்லுக்குன்னு பார்க்கும்போது ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான் இருக்குது. டென்ட் வந்து பூட்டில் ஒரு இடத்துல இருக்குங்க. குவார்டர் பேனல் இந்த மோஸ்ட் ஆஃப் இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஒரு 15,000 to 20,000 ஆகும். ஏன்னா இது வந்து பெரிய வண்டி. மற்ற இடத்துல எல்லாமே அவுட் சைட்லேருந்து நல்லாவே இருக்குது. டெய்ல் லேம்ப்பு ஸ்க்ராச்சஸ் மட்டும் ரிமூவ் பண்ணாவே ஒரு கோட் பெயிண்ட் பண்ணால் பம்பரில் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் பம்பர்லையும் பெயிண்ட் பண்ணால் போதுங்க. அடுத்தது நெக்ஸ்ட் வை நம்ம அவுட்லுக் பார்த்தாச்சு. இப்போ இன்டீரியர் பார்க்கும்போது இன்டீரியரில் நாலுமே பவர் விண்டோ வந்து எலக்ட்ரிக்கல் ஃபோல்டபுள் மிரர் வந்துடுது, ஏர் பேக் வந்துடுது. இந்த வண்டியில் மோஸ்ட் ஆஃப் வந்து ஏர் பேக் பார்த்தீங்கன்னா 6 ஏர் பேக் வந்துருங்க. சேஃப்டி வைஸில் டாட்டாவை அடிச்சிக்கவே முடியாதுன்னு நான் சொன்னேன். அந்த வகையில் ஏர் பேக்கும் இருக்குது. உள்ளே வந்து டச் ஸ்க்ரீன் நல்லா போட்டிருக்காங்க. சீட் கவர் எல்லாமே நல்லா குஷனாக தான் இருக்குது. நம்ம சீட் கவர் போட்டால் வண்டியோட லுக்கு வந்து இன்னும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்கும்போது வண்டியோட கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 3,60,000 கிலோமீட்டரோடு இருக்குது. 2021 வரையும் ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க ஷோரூமில். மற்றது எல்லாமே வெளியில தான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா?
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட டீட்டெயில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்டு கார் வேணும் அப்படின்னா மறக்காத நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வண்டி பற்றி மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான சப்போர்ட்டை நாங்கள் செய்கிறோம். மீண்டும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சதீஷ்குமார். பாய்.